பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்குது, தக்காளி, பச்சை மிளகா, பல்லாரி, புதினா, வாசனை திரவியங்கள், சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் அதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கன் மசாலா மூணு ஸ்பூனு, பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனு, சிக்கன் மசாலா மூணு ஸ்பூனு, பிரியாணி மசாலா ரெண்டு ஸ்பூனு எடுத்தாச்சா. அப்புறம் கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அரிசி நம்ம அரை கிலோ சிக்கனுக்கு இந்த டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் போடுறோம். நம்ம ஒரு டம்ளருடைய இது இரநூறு கிராம் அரிசி, நானூறு கிராம் அரிசி போட்டு நல்லா களைஞ்சி கரெக்டாக தண்ணி வந்து நாலே கால் டம்ளர் தண்ணி ஊற்றணும். திறந்து வச்சே செய்ய போகிறோம், சிம்மில் வச்சே செய்யணும். இது எல்லாம் தான் நம்ம சிக்கன் பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். சிக்கனை நம்ம விசில் போடாமல் திறந்தே செய்ய போகிறோம். ஏலக்காவை நல்லா நசுக்கி வச்சுக்கணும். அடுப்பை ஆன் பண்ணி வச்சு குக்கர் வச்சு நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் தாராளமாக ஊற்றினா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அது கூட நாம் ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நெய்யெலாம் காஞ்சதுக்கப்புறமா வாசனை திரவியங்களை நம்ம போட்டுக்கணும். ஏலக்காய் நுணுக்கி வச்ச ஏலக்காவும் நம்ம போட்டுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் அதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு நிமிடங்கள் வதக்க வேண்டும். ரெண்டு நிமிடம் வதக்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை பச்சை வாடை போகும் வரைக்கும் நம்ம அதை நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் புதினா தழை க்ளீன் பண்ணி வச்ச புதினா தழையை நம்ம போட்டு அதையும் நல்லா நம்ம வதக்கிக்கணும்.
அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்ச தக்காளி பழம் இருக்கு இல்லையா, தக்காளி பழத்தை நம்ம போட்டுக்கணும். அப்புறம் தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உப்பை போட்டால் சீக்கிரமாக தக்காளி பழம் வதங்கிடும். கொஞ்சம் மூடி போட்டு வச்சா ரொம்ப சீக்கிரமாகவே தக்காளி பழம் வதங்கிடும். மூடி போட்டு வச்சோன்னே நல்லா தக்காளி பழம் வதங்கிடுச்சு. அதை நல்லா கிண்டி விடணும். கிண்டி விட்டுருச்சு. விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கன் இருக்கு இல்லையா, மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருந்தோம்ல, அந்த சிக்கனையும் நம்ம உள்ளே போட்டு நல்லா கிளறணும். ஒரு அஞ்சு நிமிஷம் முக்கால்வாசி தீயில் வச்சு நல்லா கிளறணும். கிளறின உடனே நம்ம அந்த சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, கரம் மசாலா எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் உள்ளே போட்டு எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணணும். நம்ம இந்த மசாலாலாம் போட்ட உடனே நம்ம தீயை வந்து சிறுக வச்சுக்கணும். ரொம்ப தீயை சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டுறணும். சிம்மில் வச்சே அந்த சிக்கன் மசாலா எல்லாம் பச்சை வாடை போக வரைக்கும் நல்லா மூடி போட்டு வேக விடணும். சிக்கன் ஓரளவுக்கு வெந்துடும். ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள சிக்கன் நல்லா வெந்துடும். இந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். சிக்கன் வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம கழுவி வச்சுருந்த அந்த அரிசி, அரிசியோட தண்ணி அளவோடு வச்சுருப்போம்ல, அதை அப்படியே உள்ளே ஊற்றிடணும். உள்ளே ஊற்றி ஒரு மிக்சிங் கொடுத்து இந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். எல்லாம் அரிசிக்கு தேவையான அளவு, இறைச்சிக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இந்த நேரத்தில் உப்போடைய சுவை பார்த்துக்கணும். தேவைப்பட்டால் நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு கரெக்டாக மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு கொதி வந்த உடனே ஃபுல்லாக தீயை சிம்மில் வச்சிடணும். தீயை சிம்மில் வச்சிடணும். கரெக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்ச உடனே ஃபுல் தீயை சிம்மில் வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கிளறு கிளறி விட்டுடணும். மேலே உள்ளது அடியில் உள்ளது எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். இருபது நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தா நல்லா உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி குக்கர் மூடி போடாமல் ரொம்ப டேஸ்டியாக அழகாக இருக்கும். உங்களுக்கும் நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லா வரும். சுவைத்து சாப்பிட்டு நன்றாக வாழுங்கள். வாழ்த்துக்கள்.
நல்லா உதிரியாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கறி நல்லா வெந்திருக்கு. கறி நல்லா நஞ்சு இருக்குது, நல்லா வெந்திருக்கு. சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.